Storyteller. Nithyas FM அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமா, யூடியூப் சேனல் மூலமா கதை சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு சொல்ல போற கதை வந்து ஒரு கொரியன் ஃபோக் டேல். அந்த கொரியன் ஃபோக் டேல் பேர் வந்து ஷிம் சாங். கொரிய தேசத்துல ஷிம் ஹக்யூன்னு ஒரு பார்வை இல்லாத ஒருத்தர் இருந்தாராம். அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் இல்ல. நிறைய வேண்டுதல்களுக்கு அப்புறமா ஒரு பெண் குழந்தை பிறந்துதான். அந்த குழந்தைக்கு ஷிம் சாங்னு பேர் வச்சாங்க. அந்த குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லயே அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அப்பாவும் அந்த பொண்ணும் மட்டும் சேர்ந்து வாழ்ந்தாங்க. எப்படின்னா, அந்த குழந்தை வந்து ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்து கிடைக்கிற உணவை சாப்பிட்டு அப்படி அப்பாவும் பொண்ணுமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படி நம்ம சைக்கிள் வீல் சுத்துறது மாதிரி காமிப்போம்ல, ஃபியூச்சர் எப்படி வேகமா போற மாதிரி, அந்த மாதிரி நாட்கள் உருண்டோடிச்சு அந்த பொண்ணு பெரியவள் ஆயிட்டா. ஒரு நாள் பொண்ணு கிட்ட அப்பா சொல்றா, இது நான் போயிட்டு வந்துடுறேன், வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்பா வெளியே போறாரு. அப்ப அங்க ஒரு விவசாய நிலம். அந்த விவசாய நிலத்துல அப்பா போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு பாழும் கிணறு ஒண்ணு இருக்கு. தெரியாம அப்பா அந்த பாழும் கிணத்துல விழுந்துடுறாரு. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. ஆனா அங்க எந்த யாரும் இல்ல. அப்ப திடீர்னு ஒரு குரல் கேக்குது. புத்தர் கோயிலுக்கு 300 மூட்டை அரிசி கொடுப்பதாக வேண்டிக்கோ, உன் உயிரையும் காப்பாற்றுகிறேன், உனக்கு கண் பார்வையையும் திரும்ப கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. இவரும் வேற வழியே இல்லை, ஏதோ ஒரு குரல் கேக்குதுன்னு சொல்லிட்டு அவரும் வேண்டிக்கிறாரு. வேண்டி அடுத்த கணமே புத்தர் கோயில் வாசல்ல நின்னுட்டு இருக்காரு. எப்படி இது நடந்துச்சுன்னு அவருக்கே தெரியல. இந்த அதிசயத்தை தன்னுடைய மகள் கிட்ட சொல்றாரு. 300 மூட்டை அரிசி கொடுத்தா எனக்கு கண் பார்வை திரும்ப வந்துரும்னு ஒரு குரல் சொல்லிச்சு, நானும் வேண்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. 3 வேளை சோத்துக்கே வழி இல்ல, பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், இதுல 300 மூட்டை அரிசிக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசிச்சுட்டு, ஆனா அப்பாவோட கண் பார்வைக்கு ரொம்ப அவசியமாச்சே, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே தூங்குறா. தூக்கத்துல கனவு வருது. கனவுல அவங்க அம்மா வராங்க. அம்மா சொல்றாங்க, துறைமுகத்துக்கு போ, அங்க ஒருத்தர் கன்னி பொண்ணு வேணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பார், அவர்கிட்ட போய் 300 மூட்டை அரிசி வேணும்னு கேளு, அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதை அப்படியே செய், அவர் அந்த 300 மூட்டை அரிசியும் உனக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்றா அவங்க அம்மா கனவுல. இவளும் எந்திரிச்ச உடனே சரி நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு துறைமுகத்துக்கு போறா. அந்த துறைமுகத்துல போனா அங்க உண்மையாவே ஒருத்தர் கன்னி பெண் யாராவது வருவாங்களான்னு பார்த்துட்டே இருக்காரு. எதுக்காக அவர் தேடிட்டு இருக்காரு அப்படின்னா, கொரிய தேசத்திலிருந்து சீன தேசத்துக்கு போகக்கூடிய கப்பல் எல்லாம், கப்பல் போற வழியில அந்த கடல்ல டிராகன் கிங் இருப்பாராம். அந்த டிராகன் கிங்கோட தாக்குதலுக்கு உள்ளாகி நிறைய பிரச்சனை வருது. அதனால அந்த டிராகன் கிங்கை நீங்க சாந்தப்படுத்தணும்னா ஒரு கன்னி பெண் தானாகவே முன் வந்து அந்த கடலுக்குள் குதித்து அவளோட உயிரை மாற்றிக்கணும். சாவு என்ன சாக்லேட் கேக்கா, இந்தா நான் வர சாகிறதுக்கு, நான் வர சாகிறதுக்குன்னு சொல்றது.
யாருமே வரல. இந்த பொண்ணு மட்டும் வாலண்டியரா போய் என்ன பண்ணணும், எனக்கு 300 மூட்டை அரிசி மட்டும் கொடுத்துருங்கன்னு கேட்டு. அந்த மனிதரும் சரின்ட்டு 300 மூட்டை அரிசி நான் கொடுத்துட்றேன், நீ என்ன பண்ணணும், கப்பல்ல நான் அனுப்பி விடுறேன், நீ கப்பல் நடுக்கடல்ல போகும்போது குதிச்சிடணும், இதான் உனக்கு டாஸ்க் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அந்த பொண்ணு அப்பாவோட கண் பார்வை முக்கியம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒத்துக்கிறா. அவளும் சரி அதன்படியே அந்த பொண்ணை வந்து கப்பல்ல ஏத்தி விடுறாங்க. 300 மூட்டை அரிசியை வந்து புத்தர் கோயிலுக்கு கொடுத்துட்றாங்க. அங்க அவங்க அப்பா இருக்காரு. அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உன் பொண்ணு உயிர் தியாகம் பண்ணிட்டா, அவரோட உனக்கு கண்ணு வரணுன்றதுக்காக, அதனால அப்படி நீங்க வந்து பாத்துக்கோங்க. அப்ப அங்க ஒருத்தர் வராரு. வரவர் வந்து சொல்றாரு, இப்போல்லாம் உனக்கு கண் பார்வை வராதுப்பா, கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ட்டு. ஐயோ, கண்ணு கண்ணா இருந்த பொண்ணும் போச்சு, காணாம இருந்த கண்ணும் காணாமலே போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அவருக்கு. புலம்பிக்கிட்டே அழுதுகிட்டே அவர் போறார். இந்த பொண்ணு கடல்ல குதிச்சா. கடல்ல குதிச்சவளை வந்து கடல் கடியில ஒரு பெரிய அரண்மனையாம். அந்த அரண்மனை வந்து டிராகன் கிங்கோட அரண்மனை. அந்த அரண்மனையோட ஆட்கள் எல்லாம் வந்து அந்த பெண்ணை அழைச்சிட்டு போறாங்க. ஒரு ராஜகுமாரிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையோட அந்த பெண்ணை அழைச்சிட்டு போறாங்க. நல்ல அலங்காரம் எல்லாம் பண்ணி ஒரு தேவதையை பாத்துக்கிற மாதிரி அந்த பெண்ணை வந்து அந்த கடலுக்கடியில அவளை பத்திரமா பாத்துக்கிறாங்க. அவ அங்க சந்தோஷமா இருக்கா. அவ அம்மாவோட ஆன்மாவும் அங்கதான் இருக்குதான். அவ ரொம்ப ஹாப்பியா இருக்கா. அப்போ ஒரு நாள் அந்த டிராகன் கிங் என்ன பண்றாரு, நீ அப்பாவுக்காக உயிர் தியாகம் பண்ணிருக்க, உன்னுடைய அந்த உயிர் தியாகம் வந்து எனக்கு மெய் சிலிர்க்க வைக்குது, யாரும் அப்பாவுக்காக இப்படிலாம் பண்ணுவாங்க, பண்ண வாய்ப்பு இல்லை, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு அந்த டிராகன் கிங். எனக்கு ஒரே ஒரு வாட்டி பூமிக்கு போய் எங்க அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு அப்படிங்கிறா ஷிம்சாங். சரி ஓகே அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை ஒரு பெரிய தாமரை பூவாக மாத்தி டிராகன் கிங் கடலுக்கு வெளியே ஒரு ஆத்துல கொண்டு போய் போட்டு வந்துடுறாரு. அந்த ஆத்துல பெரிய தாமரை பூ அப்படியே மிதந்து வருது. அதை பார்த்த உடனே அந்த வழியா இருந்த ஒரு அங்க இருந்த ஒரு மீனவன் பார்த்துட்டு, இவ்வளோ பெரிய தாமரை பூவா, இத ராசா கிட்ட கொடுத்தா பெரிய சன்மானம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு போய் ராஜா அந்த ஊர் ராஜா கிட்ட எடுத்துட்டு போறாரு. அந்த ஊர் ராஜாவோட மனைவி அப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி இறந்துருக்காங்க. அவர் சோகத்துல இருக்கார். இவ்வளோ பெரிய தாமரை பூவை பார்த்த உடனே அவருக்கு வந்து ஒரே சந்தோஷம். இதை கொண்டு போய் என்னுடைய படுக்கை அறையில் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இடம் கொடுத்து அவருடைய பெரிய அரண்மனையில அவரோட ரூம்ல வச்சுட்டார். அவர் நைட் உள்ள போய் பார்க்கும்போது அங்க தாமரை இல்ல, தாமரை இருந்த இடத்துல ஷிம்சாங் உட்கார்ந்துருக்கா. ரொம்ப அழகான ஒரு தேவதை மாதிரி ஒரு பொண்ணு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. உடனே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த பொண்ணு சொல்றா, பண்ணிக்கிறேன், ஒரே ஒரு கண்டிஷன், நாட்டில் உள்ள அத்தனை பார்வை இல்லாதவர்களுக்கும் நீங்க விருந்து வச்சா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறா. சரின்னு அவரும் ராஜாவும் ஒத்துக்கிறார். நாட்டுல ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்படுது. அந்த பெரிய விருந்துல நிறைய பார்வை இல்லாதவர்கள் வராங்க. இந்த பெண் திரை மறைவுல இருந்து அப்பா வராரா அப்பா வராரான்னு பார்த்துக்கிட்டே இருக்கா.
விருந்தே முடிய போது நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. கடைசியா ஒருத்தர் பிச்சைக்காரர், அழுக்கு துணி கிழிஞ்சு ரொம்ப முடியாத ஒரு நிலைமையில வந்து சாப்பிட்றதுக்கு வர்றாரு. பாக்குறா அவ, பார்த்தா அது அவளுடைய அப்பா தான். பார்த்த உடனே ஐயோ அப்பா அப்படின்னு சொல்லி சத்தமா சத்தம் போடுறா. அப்போ அதை கேட்ட உடனே அவரு, என் பொண்ணு குரல் மாதிரி இருக்கே, ஆனா அவதான் இறந்து போயிட்டாளே, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு ஷிம். உடனே ஷிம் சாங் அங்கிருந்து ஓடி வரா, அப்பா நான் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வரா. உடனே இந்த அப்பா நல்லா கண்ணெல்லாம் நல்லா தடவி தடவி திரும்பவும் பாக்குறாரு. அவருக்கு அன்னைக்கு அப்படி பண்ணி பார்க்கும்போது அவருக்கு பார்வை வந்துடுது. அந்த நாளில் ஷிம்சாங்கை தன்னுடைய மகளாக பாவித்து பார்த்த அத்தனை பார்வையில்லாதவர்களுக்கும் பார்வை திரும்பியது அப்படின்னு சொல்லுது இந்த கொரியன் கதை. நம்ம ஊர்லயும் கதை சொல்லுவாங்கல்ல, துஷ்யந்தன் சகுந்தலை கதை சொல்லுவாங்க. சகுந்தலையின் காதலை துஷ்யந்தன் மறக்க, சகுந்தலையோ மோதிரம் தொலைக்க, தொலைத்த மோதிரத்தை மீன் ஒன்று விழுங்க, விழுங்கிய மீனை மீனவன் பிடிக்க, பிடித்த மீனை அரண்மனையில் கொடுக்க, அரண்மனைக்காரன் மீனை சமைக்க இரண்டாய் பிளக்க, மீன் வயிற்றில் மோதிரம் கிடைக்க, துஷ்யந்தன் அதை பார்க்க, இழந்த காதல் நினைவு திரும்ப அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல எப்படி கதை சொல்லுவாங்களோ அதே மாதிரி கொரியன் கதை சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த கொரியன் கதை. இந்த கொரியன் கதையை வந்து ஒரு சின்ன குட்டி பாட்டா நானே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிருக்கேன். ஓகே, ஸோ இது அப்பனுக்கு பார்வை இல்ல, கண்ணுக்கு கண்ணா மகள் இருந்தா. அப்பனுக்கு கண்ணு இல்ல, கண்ணுக்கு கண்ணா மகள் இருந்தா. பாழும் கிணத்தில் அப்பன் தவறி போய் விழுந்துட்டாராம். பாழும் கிணத்தில் அப்பன் தவறி போய் விழுந்துட்டாராம். 300 மூட்டை அரிசி அவர் உசுருக்கு விலையாச்சு. 300 மூட்டை அரிசி அவர் உசுருக்கு விலையாச்சு. அப்பனுக்கு தேவைன்னு கடலில் மக குதிச்சு புட்டா. அப்பனுக்கு தேவைன்னு கடலில் மக குதிச்சு புட்டா. குதிச்சவ தேவதையானா, தேவதை தாமரையானா, தாமரை ராசாவத்தான் கை பிடிச்சாளாம். கை பிடிச்சு ஊருக்கே விருந்து வச்சு அப்பனுக்கு கண் கொடுத்தாளாம். தேவதையானா ஷிம்சாங் தேவதையானா, தேவதையானா ஷிம்சாங் தேவதையானா. Thank you.